Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மீகா புஸ்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலில் உட்பிரவேசித்து கடந்து போவார். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடத்துவார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த நாள்ல வாக்குத்தத்த வசனத்தை ஏசப்பா எப்படி தராரு பாத்தீங்களா? வசனத்தை சரியா பாருங்க. ஹல்லேலூயா. 13ஆம் வசனத்தை பாருங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அன்பு தேவ பிள்ளை, தடை என்ன நினைக்கிறீங்கன்னா, நிறைய பேர் தடையை பார்த்தா ஏதோ ஒரு மனுஷனையோ ஒரு மனுஷியோ பார்த்துட்டு இவங்கெல்லாம் என் வாழ்க்கையில தடையா தான் இருக்கிறாங்க, இவங்க ஒண்ணு மாறி கிடைச்சா போதும், இவங்க ஒண்ணு இந்த தடையா இருக்கிற இவங்களை ஒண்ணு ஆண்டவர் மாத்தினா போதும் அப்படிதான் நினைக்கிறீங்களா? ஒரு ஆபீஸ்ல ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒரு வேலை செய்யறீங்க, ஏதோ ஒரு இடத்துல நீங்க முன்னேறி போக கூடாதபடி ஏதோ ஒரு மனுஷனோ மனுஷியோ சூழ்ச்சி பண்ணி உங்களை அதே இடத்துல இருக்க வச்சுட்டு இருக்கிறாங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, உங்களை மாற்ற, உங்க தடைகளை மாற்ற ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல தேவ பிள்ளைகளே, விடுதலைங்கிறது வந்து எல்லா இதுல ஆண்டவர் சமூகத்துல கேட்டாலே கிடைக்காதது ஒண்ணும் இல்லை. ஆனா தடைகள் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட தடைகள். நம்ம ஒரு மனுஷன் முன்னால போனோம்னா இன்னொரு மனுஷன் எப்படி காலை பிடிச்சி கீழே தள்ளி விடலான்னு நிக்கிற சூழ்நிலை இந்த உலகத்துல இருக்குது. அது எல்லா வேலையிலும் இருக்குது. ஒரு சின்ன கூலி வேலையை எடுத்துக்கிட்டாலும் அதை காட்டிலும் பெரிய பெரிய போஸ்டிங்க, என்ன போஸ்டிங் இந்த உலகத்துல இருக்குதோ எல்லா வேலையிலுமே தேவ பிள்ளை தடைகளுக்கு நிறைய ஜனங்கள் தடையை கொண்டு போறாங்க. ஒரு ஆள் எழும்பி ஒரு குடும்பம் நல்லா இருந்தா இன்னொரு ஆளுக்கு பிடிக்கவே செய்யாது. யோசிச்சு பாருங்க, சில பில்டிங்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பில்டிங்ல அந்த ஒரு ஆளு ஒரு ஃப்ளோர் தான் கட்டியிருக்கிறாருன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களும் அதே மட்டத்துல தான் கட்டியிருப்பாங்க. ஆனா ஒரு கைப்பிடினாலும் அவங்கள காட்டிலும் ஒரு செங்கல் அளவுனாலும் கூட்டி வைக்கணும். இதுக்காண்டி நான் வெளி மாநிலத்தில் ஒரு தடவை வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபேமிலி என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அவங்களே 2 மாடி இருக்குது. அப்போ கூட பக்கத்து பிளாட்டை வாங்கினவர் வந்து 2 மாடி கட்டி அதுக்கு மேல ஒரு செங்கல் அளவு கூட்டிட்டான். உடனே அவங்களால இருக்க முடியாது. உடனே வீட்டில் உள்ள ஆண்டனாவை என்ன செஞ்சாங்கன்னா, பெரிய பழைய காலத்துல எல்லாம் பெரிய ஆண்டனா உங்களுக்கு தெரியுமா, ஒரு கம்பி அப்படி உயரமா வச்சிருப்பாங்க. அதை என்ன செஞ்சாங்கன்னா அவங்க 2வது மாடிக்கு மேல கொண்டு நிறுத்திட்டாங்க. ஏன்னா ஆசீர்வாதம் குறைஞ்சிடக்கூடாது. ஹல்லேலூயா. எப்படி பாருங்க, இந்த உலகத்துல எல்லாருமே அவங்கள காட்டிலும் நம்ம அப்படி முன்னேறிக்கணும். அவங்க நம்ம பிள்ளைங்களை காட்டிலும் அவங்க பிள்ளைகளை வளர்ந்துடவே கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு என்ன அறிவு உண்டு, புத்தி உண்டு, அதுக்கு ஏத்த மாதிரி தான் கடவுள் கொடுப்பாரு. அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு என்ன உண்டு அதை ஆண்டவர் கொடுப்பாரு. நம்ம அதுக்காண்டி நம்ம யாரையும் பொறாமப்படக்கூடாது. ஹல்லேலூயா. நமக்கு என்ன இருக்குதோ அதை பிடிச்சிட்டு சமாதானமா வாழ்ந்தோம்னா நம்மள ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நமக்கு தடை, நம்ம வாழ்க்கையை நம்ம தேவனை ஆசீர்வதிப்பதற்கு தடையா இருக்கிறது யாருன்னா நம்ம தான் தேவ பிள்ளைகளே. நம்ம வாழ்க்கையில எரிச்சல், பிறுபிறுப்பு, மற்றவங்க லேசா ஒரு வார்த்தை சொன்னாலும் நம்மளால தாங்கவே முடியாது. நீங்க நல்லா புரிஞ்சுடுங்க, உங்க ஜென்ம சுபாவத்தை செருப்பு கலத்தி அடிச்சாலும் மாறாதுன்னு சொல்லுவாங்க. சில ஆள் பழஞ்சொல்லா சொல்லுவாங்க, ஜென்ம சுபாவத்தை செருப்பு கலத்தி அடிச்சாலும் மாறாதான். என்ன செஞ்சாலும் அதே மாதிரி சில மனுஷருக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வர உடம்பு அப்படியே துடிச்சிட்டு தான் இருக்கும். யாரும் ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது. நம்ம எல்லா இதுலயும் ஹீரோவா தான் இருக்கணும். எல்லா நேரத்திலையும் நம்ம ஹீரோவா இருக்க முடியுமா? அவங்க அவங்க தொழில தான் ஹீரோ, மற்றவங்க தொழில போனா ஜீரோ. ஏன்னா அவங்கள பத்தி தெரியாது. சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு அந்த வேலையை தெரியும், இந்த வேலை தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லா இடத்துலையும் நம்ம தெரிய வேண்டிய விதத்துல, அறிய வேண்டிய விதத்துல அறிய வேண்டிய முடியாது. பிள்ளை, ஒரு வேலை ஒரு மனுஷன் செஞ்சா அந்த வேலை அதுல கம்ப்ளீட்டா பண்ணிருப்பாங்க. மற்ற வேலைகளை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாலும் எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லுவாங்க. அதனால நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம ஆசீர்வாதத்துக்கு, நம்ம பிள்ளைகள் ஆசீர்வாதத்துக்கு, நம்ம குடும்ப ஆசீர்வாதத்துக்கு தடையாக நம்ம ஒரு நாளும் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. மற்றவங்க ஆசீர்வதிக்கப்படுவதற்கும் நம்ம ஒரு நாளும் தடையா இருக்கக்கூடவே கூடாது. அது போல பாருங்க, சிலவங்களுக்கு வியாதி, உங்க ஒரு முன்னேற்றம் அடையாதபடி இருக்கிறதுக்கு ஒண்ணு என்ன, கடுமையான வியாதிகள். இந்த வியாதி நிமித்தம் அவங்களால ஆசீர்வதிக்கப்பட முடியாது. தன்னுடைய நம்மளுக்கு தான் ஒரு வியாதினா நம்ம பிள்ளைங்களுக்கு அதே வியாதிகள், பெற்றோருக்கு இருந்து பிள்ளைகள்ட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகி வர மாதிரி வந்துருது. இதே மாதிரி அதை மாற்றணும். யார்கிட்ட போனோம்? ஏசப்பா தான் போனோம். அது போல இன்னும் யோசிச்சுக்கிறாங்க. இன்னும் அநேக காரியங்கள்ல நம்ம உயர்ந்து போவதற்கு தடையாக எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம பிள்ளைகள், குடும்பங்கள், சந்ததிகள் ஆசீர்வாதத்தை தடையா இருக்குது. இன்னொன்னு முக்கியமான காரணம் என்ன? பாவம். எதை செய்தாலும் மற்ற ஒரு பாவம், ஒரு பொய் சொன்னா 9 பொய் சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொன்னா சாகிற வரை நம்ம வாழ்க்கையில உண்மைதான் பேசணும். ஏசப்பா பிள்ளைங்க உண்மைதான் சொல்லணும். அதுக்கு முன்னால எவ்வளவு பெரிய துரோகிகளா இருந்தாலும் ஏசப்பாயை விசுவாசிச்சு நம்ம ஆண்டவர் பிள்ளையா மாறின பிறகு என்ன செய்யணும்? பாவம் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, களவு செய்யக்கூடாது, மற்றவங்களுக்கு அது அபகரித்து கொள்ளக்கூடாது. இதெல்லாம் தேவன் சொல்றாருல. தடங்கிறது இது கூட ஒரு விதத்துல இருக்குது தேவ பிள்ளை. அதனால நீ பாவம் செய்கிற ஆத்மா சாகும், நரகத்து போன்னு தெரியுது. நமக்கு இதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சிட்டோம். எவிடன்ஸ் இல்லாம எப்படி செய்யலாம்? கிரிமினல் லாயர்ஸ் மாதிரி கிரிமினலா யோசிக்கும். ஹல்லேலூயா. தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு நம்மளே தடையாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது தேவ பிள்ளைகளே. நம்ம குடும்பத்துல நம்ம பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நம்மளே தேவையில்லாமல் கிரிமினலாக அந்த பிள்ளைகளை நம்ம வழி நடத்தக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்குள்ள ஆசீர்வாதம், நமக்குள்ள ஆசீர்வாதம், நம்ம குடும்பத்துல ஆசீர்வாதம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டிடுவான்னு ஏசப்பா சொல்லிட்டாரு. அதிகாலையில் ஒரு இருட்டோட ஒரு 5 மணிக்கு குடும்பமாக குடும்பமா ஜெபிக்கிறோமா? எத்தனை வீட்டுல ஜெபிக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. நல்ல நல்ல மனுஷனா பொல்லாத வியாதியில செத்து போறான். நம்ம என்ன நல்லவங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன இந்த உலகத்துல நல்லதா செஞ்சுட்டு இருக்கிறோம்? 100க்கு 100 நம்ம என்ன கடவுளா? இல்ல இல்ல, எல்லாரும் பாவிகளும் துரோகியும் தான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா மாறுறோம். நம்ம அவங்கள மாதிரி இருக்கக்கூடாது, இவங்கள மாதிரி இருக்கக்கூடாது. கடவுள் பரிசுத்தவர். அவர் பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. பரிசுத்தமான கடவுளுக்கு பிள்ளையா நம்ம இருந்துட்டு இந்த பாவத்தை செய்யலாமா, இந்த துரோகத்தை செய்யலாமா, இந்த அநியாயத்தை செய்யலாமா? நம்ம இருதயம் துடிக்குதான், ஐயோ இதெல்லாம் தப்பு தானே, இந்த வார்த்தை சொன்னதே தப்பு தானே, நம்ம கெட்ட வார்த்தை போட்டது தப்பு தானே, அநீதி செய்யறது தப்பு தானே, மனைவிக்கு விரோதமா எழும்புறது தப்பு தானே, புருஷனுக்கு விரோதமா திட்டுறது கோவப்படுறது தப்பு தானே. ஒண்ணு புரிஞ்சுடுங்க, கொலை பண்றவங்க ஒரு ஆளை வெட்டுனா வெட்டுவாங்க, அவங்க டியூட்டி மாதிரி செய்யறாங்க. ஆனா அதுக்கு யாரு காரணமா ஸ்கெட்ச் பண்றாங்க?
யார் அதுக்கு துணை செய்கிறாங்க? ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் வச்சுக்கமா இயேசப்பா பதில் சொல்றது என்னன்னா, நீதியோடு நியாயத்தோடு தண்டிப்பாரு. பைபிள்ல ஒரு வார்த்தை போட்டிருக்கு, நீதிமொழிகள் புஸ்தகம் சொல்லிருக்கேன். விபச்சார ஸ்திரீ எப்படின்னா, விபச்சார ஸ்திரீ என்ன செய்வாங்கன்னா, அவ்வளவு தப்பு செஞ்சுது, விபச்சாரம் பாவம் செஞ்சுட்டு அந்த அந்த வாங்கக்கூடிய காசெல்லாம் வாங்கிட்டு நான் ஒரு தப்பு செய்யலையே, நான் ஒரு தப்பு செய்யலையேன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல தேவப்பிள்ளை நீதிமான் யாரும் இல்லைன்னு கடவுள் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நம்மளும் பாவிகளும் துரோகிகளா இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே நான் நீதிமானா இருக்கிறது என்ன செய்யணும், அதுக்கு தடையா இருக்கிறது என்னுடைய பாவங்களா, சாபங்களா, முன்னோர்கள் காலத்துல நடந்த காரியங்களா, எதுவா இருந்தாலும் என்னை விட்டு மன்னிங்கப்பா, எடுத்து போடுங்கப்பா, என் தவறெல்லாம் மன்னித்து போடுங்கப்பா. நான் ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம ஆசீர்வாத தடைகளை மாற்றுவார். நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல மெமரி பவரை கொடுப்பாரு. புக்ஸ்ல ஒன் சைடு நோட்டு மட்டுமே பார்ப்போம், நம்மளே நீதிமான் நம்மளே எல்லாம் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம ஒருவேளை புருஷனோ மனைவி யாரோ தப்பு செஞ்சா நம்ம என்ன செய்யணும்? அவங்கள மன்னிக்கணும். ஆண்டவரே செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி இந்த மனுஷனுக்கோ இந்த மனுஷிக்கோ உதவி செய்யுங்க அப்படி நம்ம ஜெபிக்கும் போது அவங்க ஒரு நாள் பார்ப்பாங்க, ஐயோ என்ன சொன்னாலும் இந்த மனுஷன் எல்லாம் தலையாட்டிட்டே இருக்காருன்னு சொல்லி அவங்க ஆண்டவர் என்ன செய்வாங்க, மனம் திரும்பிடுவாங்க. மனைவியோ பிள்ளைங்களோ அம்மா அப்பா யாரோ புருஷனோ அவங்க மனம் திரும்பினா எப்படி இனி நம்ம இப்படி செய்யக்கூடாது, நம்ம செய்யறே நமக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி திருந்துவாங்க. ஆனா அவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம அதுக்கு தலையாட்டவும் கூடாது. அப்படிதானே? உனக்கு கவனமா இருங்க. நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு, நம்முடைய பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு, பிசாசுபடி அநேக காரியங்களுக்கெல்லாம் தடை, நம்ம வந்து உயர்ந்து போறதுக்கு எல்லாத்துக்கும் தடையை 90% நம்மளே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு மந்திரவாதம் செய்யறவங்க கூட ஒரு பயத்தின் ஆவியை உருவாக்கி விட்டாதான் ஒரு மனுஷன் தனியா வீட்டுல இருக்கும்போது பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, பெரியவர்கள் திடீர்னு அவங்களுக்கு பயந்து பயந்து பயத்தின் ஆவி வந்துட்டுனா என்ன செய்வாங்க, அடுத்த வேற ஆவி வருமா. அதனால பயம் எதுக்குன்னா நம்ம பாவம் செய்யறதுக்கு பயப்படணும். ஐயோ இது தப்பு, அம்மா சொல்லியிருக்காங்க, பிளேடு கையில வெட்டிடும், கரண்டுக்குள்ள கையை விட்டா சாக்கடிச்சிடும். இதே மாதிரி அடுத்த இடத்துல போய் நம்ம கண்ணு ஒழுங்கா பார்த்ததெல்லாம் பார்க்கணும், தேவையதெல்லாம் பார்க்க கூடாது, கண்ட கன்றாவியெல்லாம் பார்க்க கூடாது. இதெல்லாம் அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹல்லேலூயா. இதெல்லாம் யோசிக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்களை குறை சொல்லுறதுலயே நம்ம போயிட்டு இருந்தோம்னா நம்ம முன்னேற முடியாது, நம்ம ஆசீர்வாதத்துக்கு நம்மளே தடையா இருப்போம். அதனால இந்த உலகத்துல பாருங்க, ஒரு காரை கொண்டுட்டு போறீங்க, பைக்கை கொண்டுட்டு போறீங்க, ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வருது, எப்படியும் அந்த இடத்துல ஸ்கூலோ காலேஜோ வந்தா ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டுருப்பாங்க, ஒரு தடிச்சு ரோட்ல போட்டுருப்பாங்க. அங்க வந்தா நம்ம பார்த்து தான் போனோம். ஏன்னா அதுல நம்ம ஸ்பீடா ஏறி மேல போனோம்னா நம்ம கமந்து விழுந்துரும். ஒருவேளை பார்த்து போனாலும் ஸ்பீடா போன சில நேரம் ஆபத்து வருது. ஆனா நம்ம கவனமா இருக்கணும்ல. அதனால நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு, நம்ம உயர்வு அடைவதற்கு, மேன்மை அடைவதற்கு நம்மளே தடையா இருக்கக்கூடாது. அதனால தேவ பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒரே வார்த்தை, ஆண்டவர் வாக்குத்தத்தத்துக்கு வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிங்க. குடும்பத்துல யாரா இருந்தாலும் ஒரு வார்த்தை மேல பேசிட்டா நீங்க கீழ்ப்படிஞ்சு போங்க. வீட்டுல ஒரு 3 படி வச்சிருந்தா கீழ்ப்படியில காலை வச்சாதான் மேல் படி போக முடியும். நீங்க கீழ்ப்படியிலே இருந்து குறை சொல்லிட்டு இருக்க கூடாது. கீழே ஏறணும் மேல போனா நீங்களும் கொஞ்சம் கீழ்ப்படி. இந்த உலகத்துல சிறு குச்சியும் பல்லுக்கு உதவுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உலகத்துல எல்லா மனுஷனும் நமக்கு தேவை. இயேசப்பா செங்கடலு யோர்தானு எவ்வளவு பெரிய தடைகள் எல்லாம் நீக்கப்படுறதுக்கு ஆண்டவர் முன்னால போய் கீழ் காட்டி மேல் காட்டி வேசி அவரு அப்படியே நீக்கி போடுறாரு. ஒரு கடையிலே ரெண்டா பிளந்து போக வைக்கிறாரு. அவ்வளோ பெரிய தேவனுக்கு பிள்ளைகளா இருக்க நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை பண நெருக்கடி வரும், லாஸ் வரும், நஷ்டம் வரும், சரீரத்துல வியாதி வரும். இதெல்லாம் என்னைக்குமே சாகிற வரை இல்லை தேவ பிள்ளைகளே. சில சபிக்கப்பட்ட வியாதிகள் சாகிற வரை இருக்கு, அது ரெண்டாவது. ஆனா ஆண்டவர் தாங்கிட பலன் கொடுக்கிறார், தப்பி செல்ல வழி செய்கிறார். எல்லாரும் நியூஸ் பேப்பர் தானே, இது வேஸ்ட் பேப்பர்னு கீழே பார்ப்பாங்க மனுஷர்களை, சில மனுஷர்கள். ஆனா ஒரு நாள் அதை பட்டமா வச்சு சிலவங்க மெட்ராஸ்ல எல்லாம் போனாங்க, அங்கெல்லாம் நூல் வச்சு மாஞ்சா அடிச்சு மேல பறக்கும். நம்ம பார்க்கும்போது ஐயோ இது வேஸ்ட்டுன்னு நினைச்சோமே, அது பார்த்தா மேல பறக்குதே அப்படின்னு நினைப்போம். அதனால யாரையும் அற்பமா நினைக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில தடைகளை எல்லாம் நீக்கி போடுறதுக்கு இயேசப்பா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல உள்ள எல்லா மனுஷர்களும் நமக்கு எப்படி ஸ்பீடு பிரேக்ல எப்படி நம்மளை நிறுத்த இடத்துல நிறுத்திடுவாங்க. நம்மளை மேல போக யாருமே சம்மதிக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் மேல இருக்கணும், அவங்க கீழே 1000 பேர் கீழே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். நீங்க எந்த இடத்துல தாழ்த்தப்படுறீங்களோ, வேதனைப்படுறீங்களோ, அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை எவ்வளோ இடத்துல இவ்வளவு வேதனையின் மத்தியில் இருந்தாலும் அதை மேன்மைப்படுத்தி உங்களை உயர்த்தி உங்கள் குடும்பங்கள், சந்ததிகளை எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளை ஞாபகத்தை இல்லையா ஏசப்பாட்ட கேட்க சொல்லுங்க. எங்கெல்லாமோ போய் பார்த்தீங்க, ஆண்டவர்கிட்ட கேட்கலாமே, ஒருவேளை இவர்கிட்ட செக் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக கூட கேட்கலாமே. ஆண்டவர் ஒரே ஜீசஸ் தான் கடவுளோ, செக் பண்ணலாமே. ஆண்டவர் சமூகத்தை ஜெபிங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறைகள், உங்க வேலை, எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிப்பார். இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி கொடுக்கிற ஆண்டவர். அவர் என்ன செய்யறாரு? வாக்குத்தத்த வசனம் சொல்றாங்க, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக, யாருக்கு முன்பாக? இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு உங்களுக்கு முன்பாக தடைகளை நீக்கி போடுகிறவர் போறாரு. அவர் சமுதிர ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையில எங்கள் தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றுகிறவர், மலை போல துன்பம் வந்தாலும் பனி போல உரியட செய்கிற ஆண்டவர், இந்த அருமையான வேளையில மாயை மனதிற்கு சஞ்சலமான இந்த வாழ்க்கையில இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தெய்வ பிள்ளை வாழ்க்கையிலும் என்னென்ன ஆசீர்வாத தடைகள், வியாதிகள், போராட்டங்கள், பில்லிசூனியங்கள், மந்திரவாதங்கள், கட்டுகள், மன வேதனைகள், மன அழுத்தங்கள், போராட்டங்கள், ஆண்டவரே என் வாழ்க்கையில நீ அப்படிதான், என் சாகிற வரை இப்படியாதான் வாழ வேண்டுமா? சமாதானமா ஒரு நாள் கூட வாழ முடியாதா? ஆண்டு ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்க முடியாதா? என்னென்ன போராட்டத்தில் இருந்தாலும் ஆண்டவரே சூழ்நிலைகள் கண்டு பயந்து போகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவரே தடைகளை நீக்கி போடுகிற தகப்பன் தாயுமானவர் நீர் இவர்கள் முன்பாக போய் எல்லா தடைகளையும் மாற்றி போட்டு எங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.